டைம் வேற ஒரு பதினோரு மணி ஆக போகுது. அதனால மேபி யாரும் அவ்வளோ சீக்கிரம் லைவ் வர மாட்டீங்கன்னு தெரியும். இந்த டைமில் மேபி எல்லோரும் நீங்கள் தூங்கிட்டு இருக்கலாம், சில பேர் டிவி பார்த்துட்டு இருக்கலாம். இருந்தாலும் சரி நம்ம லைவ் போடணுங்கிறதுக்காக நான் லைவ் போட்டிருக்கேன். ஏன் எனக்கு டைம் இப்போ தாங்க ஃப்ரீயாக இருக்குது. நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு போய் தூங்க வேண்டியது தான். சரி உங்களை எல்லாத்தையும் பேசலாம் அப்படிங்கிறதுனால லைவ் போட்டிருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? ம் ஹலோ, லைவ்ல இருக்கீங்களா எல்லாரும்? ம் ம், ஒருத்தருக்கு கூட வந்து நான் இன்டர்வியூ கொடுக்கல. ஹாய். நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஃபேஸ் காமிக்கணும்ல, எனக்கு எனக்கு இதில் போடுறதுக்கு வந்து ஒரு ஐடியாவே இல்லை. இருந்தாலும் நான் கொஞ்ச நேரம் வந்து உங்களுக்கு என்னோடய ஃபேஸ் காமிச்சேன், சரிங்களா? இங்கே பாருங்களேன், செம்ம பனி. இருந்தாலும் உங்கள் எல்லாத்துக்கிட்டே பேசுவோங்கிறதுக்காக நான் லைவ் போட்டுட்டேன். இன்னைக்கு சண்டேனால எல்லா வீட்லேயும் ஸ்பெஷலாக இருக்கும். சில வீட்டில் மட்டன் சிக்கன் அந்த மாதிரி தான் மீன் அப்படின்னு இருக்கலாம்னு நினைக்கிறேன். எதனால சொல்லணும்னா, இன்றைக்கி வந்து தைப்பூசம், சரியா? முருகனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள், வருஷத்துக்கு ஒருக்கா வர வேண்டிய தைப்பூசம். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வந்து கொஞ்சம் ரொம்பவே பிஸியாக தான் இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிஸியாக தான் இருப்பீங்க. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, யாரோ உள்ள ஒருத்தர் பிரதர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். வந்திருக்கனால கரெக்டாக டன்னு போட்டிருக்காரு, லைக் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அது யாருன்னு தெரியல. ஆ இருந்தாலும் நான் வந்து லைக் போட்டுட்டேன். ம் செம்ம பண்ணிங்க. இங்கே பாருங்க, எங்கள் வாசல் லைட் எரியறதுனால மட்டும்தான் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து உங்கள் எல்லாத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ம் இங்கே பார்த்தீங்களா, அங்கே எங்கள் நாய்ங்க ஓடி வருது. ஆ எங்கள் நாய்ங்கன்னா எங்கள் நாய்ங்க இல்லைங்க, இது வந்து பொதுவாக தெரு நாய் தான். இந்த நாள் தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு மணியண்ணன் சொல்லியிருக்கேன். ஆமாம், நான் உண்மை உண்மை. தைப்பூச திருநாள் தான் ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஆக்சுவலி இதுவே நான் எங்கள் கோயம்புத்தூர்ல இருந்திருந்தேன்னா வருஷத்துக்கு ஒருக்கா அந்த தைப்பூசத்தன்னைக்கு வீட்லேயே இருந்து பாத யாத்திரையாக நாங்கள் மருதமலை முருகன் கோவில் நடந்தே போவோம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த தடவை என்னால் வந்து போக முடியல. நாங்கள் ஆக்சுவலி நான் இங்கே செங்கல்பட்டில் இருக்கனால என்னால் எங்கேயுமே போக முடியாது. போவேன் நான் கண்டிப்பாக ஒரு நாள் கோயம்புத்தூருக்கு போனேன்னா, நான் கண்டிப்பாக அடுத்த வருஷம் போனேன்னா நான் தைப்பூசத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போய் அங்கே ஸ்டே பண்ணி இருக்கும்போது நான் கண்டிப்பாக வந்துட்டு பாத யாத்திரையாக முருகன் கோவில்லாம் போவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி பாத யாத்திரை வந்து தைப்பூசம் இல்லாமல் நான் இடையில ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன். ஆக்சுவலி எனக்கு சொல்லப்போனால் நான் எப்படி சொல்கிறது பிரதர், எனக்கு வந்துட்டு நிறைய பிளேஸ் ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக பார்த்தா என்னோடய ஃபேவரட் கடவுள், ஒரு எப்படி சொல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்ச மிக மிக முக்கியமான ஒரு கடவுள்னா அது வந்து என்னோட முருகர் தான். ம். என்ன என்னால ஹாய் மீனா வணக்கம் அப்படி சொல்லி மணி அண்ணன் மெசேஜ் பண்ணி. ஹாய் அண்ணா, ஹாய் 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 அண்ணா. ஏன்னா உண்மையை சொல்ல போனால் அந்த முருகர் தயவு என்ன உண்மையாக என்னால் உங்க யார்ட்டையுமே இப்போ வரைக்கும் பேசிக்க முடியாது. ஏன்னா அவரோட அருள் மட்டும்தான். ஆஹ் அவர் வந்துட்டு நீ எப்பயுமே சந்தோஷமா இருடா, நான் கஷ்டத்தை கொடுத்தாலும் நீ அதை எதிர்த்து போராடுற, நீ எப்பயுமே சந்தோஷமா இருன்னு அவர் கொடுத்த வாழ்க்கை கண்டிப்பா எப்பயுமே சந்தோஷமா தான் இருக்கும். அதனால உங்களுக்கு மணி அண்ணா, உங்களுக்கு இப்போ இந்த தைப்பூசம் எப்படி சூப்பரா போச்சு? நீங்க எங்க வெளிநாட்டுல இருக்கீங்களா? ஏதோ துபாய் ஏதோ சொன்னீங்க மாதிரி ஞாபகம் இருக்கு. அங்க இருக்கீங்களா இல்ல இப்போ ஊருக்கு? ஏன்னா எல்லாரும் வந்து இந்த பொங்கல், தீபாவளி, அப்புறம் இந்த தைப்பூச திருநாள் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம வீட்டுக்கு வீட்டுல நம்ம சொந்தக்காரங்க, நம்மளோட குடும்பத்தோட சந்தோஷமா வந்து அந்த நாளை வந்து போக்குறது எவ்வளோ சூப்பரா இருக்கும் தெரியுங்களா? ஏன்னா வந்துட்டு ஆஹ் நம்ம வீட்டுல நம்ம குழந்தைங்க சந்தம் சத்தம் போட்டு அழுகும் போது, அதுங்க சிரிக்கும் போதும், விளையாடும் போது அது ஒரு தனி சுகம் தான். அதெல்லாம் வார்த்தையெல்லாம் சொல்லவே முடியாது. அதை நம்ம மனசார வந்து உணர்ந்தா மட்டும்தான் அந்த அன்பெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கவே முடியும். நம்ம வாழ்க்கையில வர கிடையாது. பெத்தவங்க வந்து நமக்கு பெரிய சொத்து, சரிங்களா? அதனால எல்லாருமே நான் பொதுவா வந்து இந்த தைப்பூசத்தன்னைக்கு நான் சொல்றேன், பெத்தவங்க வந்துட்டு பெரிய சொத்துண்ணா நமக்கு, சரிங்களா? அவங்களோட அன்பு, அரவணைப்பு, பாசம்லாம் ரொம்ப பெருசு. அவங்க வந்து நமக்காக காட்டுல வேலை செய்வாங்க, புழுதியில வேலை செய்வாங்க, ஒரு கட்டட வேலை செய்வாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை பெத்தெடுப்பாங்க. நம்மள வளர்த்துறதுக்காகவும் அவ்வளோ கஷ்டப்படுவாங்க நம்ம பெத்தவங்க. ஆனா நம்ம பிள்ளைங்க ஆஹ் நான்லாம் இப்போ வரைக்கும் சொல்லணும், அம்மா நான் சின்ன பிள்ளையா இருந்தப்பெல்லாம் எங்க அம்மா வந்து கட்டட வேலைக்காக போய் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. ஆனா மேரேஜ்க்கு அப்புறம் வந்து நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். இப்போ வரைக்குமே நான் நல்லா தான் எங்க அம்மாவை பார்த்துப்பேன். ஆஹ் அதே மாதிரி எனக்கு வந்து அம்மா வீட்டில் இருக்கும்போது ஒரு ஸ்பெஷல் தான். ஆயிரமே இருந்தாலும் நம்ம வீட்டில் இப்போ என் அத்தை வீட்டில் இருந்தால் கூட ஓகே, அத்தை வீடு புது வீடு இருந்தாலும் நமக்கு பழகிரும். ஆனா இதுவே வந்துட்டு ஆஹ் அம்மா வீடுனா அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடு இல்லை. அங்கே போனால் ஜாலியாக வந்துட்டு அம்மா பார்த்தோமா, பேசினோமா, ஒரு மாதிரி மகிழ்ச்சியா நிம்மதியா அது மாதிரி அந்த ஃபீலே வேற. நான் எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை உண்மையாலுமே. ஆஹ் நம்ம வாழ்க்கையில வந்துட்டு ஆஹ் நம்ம வந்து நம்ம உண்மையா தேர்ந்தெடுக்காத ஒரே உறவு, ரெண்டு உறவு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா தான். அவங்க வந்துட்டு கடவுளுக்கு சமம். நான் உண்மையா சொல்ல போனா பெத்தவங்க வந்து நம்மளுக்கு ஆஹ் நல்லது தானே உண்மையா செய்வாங்க. அவங்க செய்யற புண்ணியம் மட்டும்தான் நம்மளை வந்து இத்தனை வருஷமும் வந்து காத்திருக்கும். Dubai time P M nine forty six. நீ அங் அங்க இப்பதான் ஒன்பதே முக்கால் அண்ணா. இங்க எவ்வளவு தெரியுமாண்ணா? பதினோரு மணி, பதினொன்னே கால் கரெக்டா இங்க. அதுக்கு இதுக்கு எவ்வளவு வித்தியாசம் பாரு. ஒன் ஹவருக்கு மேல வித்தியாசம் இல்ல. ம். சரி சரி சரிண்ணா.
உங்க எல்லாத்திட்ட பேசிட்டேன்னா எனக்கு உண்மையாலுமே மணி என்ன லைவ் போடுறதுக்கு எனக்கு டைமே கிடைக்கிறதே இல்லை. மார்னிங் எழுந்துச்சி என்னோட வீட்டு வேலையெல்லாம் முடிக்கிறது, அப்புறம் காஃபி பண்ணுறது, சமைக்கிறது, அப்புறம் அவருக்கு அப்புறம் நான் ரெடி ஆகிட்டு நான் சாப்பிட்றது, அப்புறம் வீடு கூட்டுறது, பாத்திரம் எடுக்கிறது, டிஷ் வாஷ், அது இதுன்னு வேலையே. அதனால தான் என்னால் வந்து சரியாக வந்துட்டு லைவே முதல் மாதிரிலாம் போட முடியல. நானும் வந்துட்டு நினைப்பேன், சரி நம்மளும் வந்துட்டு இதுக்குன்னு டைம் ஒதுக்கி போகணும்னு நானும் பிளான் பண்ணுவேன். ஆனால் என்னால் முடியாது. ஓகே, நான் இன்னைக்கு வேறு பௌர்ணமின்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் நிலா பார்க்குறீங்களா? காமிக்கிட்டா எப்படி சூப்பராக தெரியுதா? எனக்கு நிலா பார்க்கறதுக்கு வெளிச்சமாக தெரியுது. ஃபோனில் காமிக்கிறதுனால வந்துட்டு கொஞ்சம் புள்ளி புள்ளியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்கண்ணா. என்னன்னா மணியண்ணா, எங்களோட நிலா சூப்பராக இருக்கா? அங்கேயும் துபாயிலையும் நிலா தெரியுதா? எங்கள் மணியண்ணா ஏதோ மெசேஜ் பண்ணியிருக்காரு. ம் படிக்கிறேன். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்போ லைவ் போடுங்க அப்படின்னு சொல்லி மணியண்ணா சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நான் ம் எனக்காக வந்துட்டு இவ்வளோ தூரம் எனக்குன்னு ஒரு அண்ணன் இருந்தால் வந்து எவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருப்பாரோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க. இப்போ வரைக்குமே நான் போட்ட பழைய வீடியோவாக இருக்கட்டும், இப்போ நான் போடுறதா இருக்கட்டும், எனக்கு டெய்லி வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க, ஒரு மாதிரி மோட்டிவேட் பண்ணுவீங்க. அப்படி ஸோ எனக்குன்னு ஒரு அண்ணன் இருந்தால் தங்கச்சி நீ பண்ணு பண்ண நான் உனக்கு கூட இருக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கடைசி வரைக்குமே எனக்கு உங்களோட ஆதரவு மட்டும்தானே வேணும். அது ஒன்று போதும். கண்டிப்பாக நான் டவர் கிடைக்காது. செம குளிர்ண்ணா. எடுத்து தலைக்கு கட்டி காதெல்லாம் மறைச்சு அப்படி உட்காந்துருக்கேன். என்னால் சுத்தமாக வெளியவே வர முடியாதுண்ணா. இருந்தாலும் சரி உங்க எல்லாத்திட்ட பேசலாம், எல்லாத்திட்டும் போய் பேச சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து உண்மையை சொல்ல மணி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நான் வந்து இந்த யூ நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சமாக கொஞ்சம் மாதத்துலேயே வந்து எனக்கு மணி அண்ணன் ஃபஸ்ட்டு வந்து பழக்கமானார். ஒரு கூட பிறந்த தங்கச்சிக்கு வந்து ஒரு கூட பிறந்த அண்ணன் இருந்தால் எப்படி சப்போர்ட் பண்ணுவாரோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு என் மணி அண்ணன் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு இப்போ வரைக்குமே. அதனால் கண்டிப்பாக நான் வந்துட்டு எனக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ கண்டிப்பாக வந்துட்டு நான் என்னோட ஆதரவு வந்து மணி அண்ணனுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா வந்து என்னோட லைவும் ஒரு அண்ணா வந்து பார்க்குறாங்க, அவங்களும் போடுங்கன்னு சொல்லி இவ்வளோ தூரம் பேசும்போது நானும் அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும்ல. கண்டிப்பாக நான் எனக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ மறக்காமல் வந்து நான் லைவ் போடுவேன். இதுதான் எங்களோட வீடு வாசல். தெரியுதா கேமரால? யாரோ என்ன சுத்தி சுத்தி விடுற? என்ன ப்ரோ சுத்தி சுத்தி விடுற விட்டாங்க? ஏ ஏதோ பிரதர் பிரதர் பேசுறாங்க. பேசுங்க பேசுங்க பேசுங்க. என்னுடைய கேமரா வந்து சரியா தெரியுதா? ஆ இங்க வைக்கிற என்னோட கேமரா தெரியுதான்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணுங்களேன் பார்க்கலாம். ரெண்டு பேர்த்துல யார் மெசேஜ் பண்ணுவீங்க பார்க்கலாம். தெரியுதான்னு மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். என்னோட கே நான் அந்த தரையை காமிச்சிருக்கேன், அந்த திரை தெரியுதுன்னு சொல்லி யாராவது ஒருத்தங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நானும் என் கால் காமிக்க கூடாதுன்னு பாக்குறேன். தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். எங்க வெளியே போயிட்டீங்களா பிரதர்ஸ்? டூ மெம்பர்ஸ் காணோம். வந்துருச்சுப்பா. கொஞ்ச நேரம் பேசிட்டு நான் போயிடுவேன். சரி, நான் ஃபேஸ் தான் காமிக்கல, தரை மட்டும் தெரியுது. தரை மட்டும் தெரியுது. ஆ பிரதர், சாரி பிரதர், நான் கால் காமிக்கிறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. நான் இன்னைக்கு தான் இந்த புது செப்பல் வாங்கினேன். நல்லா இருக்கா? ம் நல்லா இருக்கா பிரதர்? நான் இன்னைக்கு தான் வந்து இந்த தெரியுமான்னு தெரியல, ம், இந்த செப்பல் வாங்கினேன். நல்லா இருக்கா? ஐ பிரதர், ரெண்டு பேருமே தப்பா நினச்சிக்கிறீங்க. என்ன இந்த சிஸ்டர் வந்துட்டு ஃபேஸ் காமிக்க சொன்னா செப்பல் காமிச்சிட்டாங்கல்ல. நான் வந்துட்டு இன்னைக்கு புது செப்பல் வாங்கியிருந்தேன் வீட்டுக்கு போடுறதுக்காகவே. அதுக்காக தான் நான் வந்து இன்னைக்கு காமிச்சேன் உங்களுக்கு செப்பல். ஒரே நிமிஷம். ஆ அப்படின்னு சொல்லி ஆ அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணி, என்ன பிரதர் தெரியலன்னு எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்களேன். என்னாச்சு? ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க. நெட்வொர்க் இஷ்யூவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ம் வந்துட்டேன். டவர் இருட்டா இருக்கு, லைட் போடுங்க. நான் தான் பிரதர் வந்து இருட்டான ஒரு பிளேஸ்ல என்னுடைய போனை வச்சுட்டேன். சரி, இப்போ என்னோட ஃபேஸ் காமிக்கிறேன். ம் ஹாய் அண்ணா, மணி அண்ணா, அப்புறம் ட்ரெண்டிங் டைம் பாஸ் பிரதர். என்னமோ என்ன பிரதர் ஆச்சு? மூஞ்சி பார்த்தா பயமா இருக்கா? ஏதோ ஒரு ரோஸ் கலர் பொம்மை மாதிரி கண்ணை முழிக்கிற மாதிரி போ- நான் இதுவும் இன்னைக்கு ஒரு தான் பிரதர் போடுவேன். சரி நே- போடணும்னு தோணுச்சு, அதான். இதுக்கப்புறம்லாம் போட மாட்டேன். உங்க தங்கச்சி முகம் தெரியுதா? ம்ஹும். எனக்கு பார்த்தா பயமா இருக்கு. இதுலயே பாருங்க. ம் எனக்கு தெரியுதா? கொள்ளை அடிக்கிற கொள்ளை அடிக்க போறீங்களா அப்படின்னு கேட்டு, எதுக்காக இந்த முகமூடி போட்டதுனால கொள்ளை அடிக்க போறீங்களான்னு கேட்டீங்களா? ஏன்னா நான்லாம் கொள்ளை அடிக்கிற நிலைமையெல்லாம் இல்லைண்ணா. நமக்கு எப்படின்னா ஒரு வேலைக்கு போகணும், அந்த சம்பாதி சம்பாதிக்கணும், அந்த சம்பளத்தை வச்சு வீட்டில் சமைக்கணும், சாப்பிடணும், கடன் கட்டணும். அது மட்டும்தான் என்னோட ஆசை. கொள்ளை அடிக்கிறதெல்லாம் என்னோட ஆசை கிடையாது. ஏன்னா இந்த முகமூடி போட்டுட்டு இருக்கறனால கொள்ளை அடிக்கிற மாதிரி தெரியுதா? ஆமா, நானே பேசிட்டு இருக்கேன், நீங்க யாருமே பேச மாட்டீங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், இதோ இதவே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஐயோ சாரி பிரதர், நான் இன்னைக்கு ஒரு நாள் தான் போட்டிருக்கேன். நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் வந்து என்னோட ஃபேஸ் காமிச்சு நான் பேசுறேன். இதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன். எப்பயும் போல வந்து வாய்ஸ் மட்டும்தான் போகும். ஓகேங்களா? அதனால வந்து கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு எப்போ வந்து யூடியூப்ல வந்து ஒரு சக்ஸஸ் கிடைக்குமோ அப்போ கண்டிப்பாக என்னோட ஃபேஸ் ஃபுல்லாகவே காமிச்சே தான் நான் வீடியோ போடுவேன். ஓகேங்களா? ஐயோ. எனக்கு சுத்தமாக முடியல பிரதர். இருமி இருமி பாருங்க, நானே டயர்ட் ஆயிட்டேன். பரவாயில்ல, மணியனை வந்து சூப்பர் சூப்பர் இதே ஃபாலோ பண்ணுங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஹார்ட் சிம்பிள், ஒரு ஹார்ட்னா நினைக்கிறேன். ரொம்ப முழிக்கிற மாதிரி போட்டோ போட்டு இருக்காங்களே ட்ரெண்டிங் டைம் பாஸ் பிரதர். இதை நான் என்னன்னு எடுத்துக்கணும்? ம் நல்லா இருக்குமா இருக்காதா? ஹலோ, மூஞ்சு மூஞ்சு முட்டுன அத மூஞ்ச முட்டுனா அத கழட்டுறீங்களா? கழட்டுருங்க. மூ மூஞ்சி முட்டுருச்சுன்னா அத கழட்டிடுங்கன்னு சொல்லி சொ மூஞ்செல்லாம் எனக்கு முட்டவே இல்ல. ஓகேவா பிரதர்? நான் வந்துட்டு இந்த லைவ் முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அத நான் கழட்டிருவேன். அது வரைக்கும் எனக்கு மூஞ்சே முட்டாது. ஓகேவா? நான் வந்துட்டு மூச்சு முட்டாது. நான் பாட்டுக்கு பேசிருவேன். மூச்சு முற்று முட்டுனா? ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லப்பா? உங்களுக்கெல்லாம் தங்கச்சி வந்துட்டு ஆ என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு பார்த்தா, மூச்சு முட்டுதா? மூச்சு முட்டலையானாலும் பேச்சு. Okay, okay. எங்க வீட்ல என்னென்ன ஸ்பெஷல் சொல்லுங்க? எங்க வீட்ல இன்னைக்கு வந்துட்டு சாம்பார், சாதம் தான் ஸ்பெஷல். ஆக்சுவலி வாழைக்காய் பொரியல் செய்யலான்னு பார்த்தேன். ஆனா எனக்கு டைம் இல்ல. ஆமா, இது என்ன வாய் ஆன்னு பொளந்துட்டு இருக்கு? இது என்ன வப்பிக்கு? இது சிரிப்புன்னு சிரிக்கிறாங்கன்னு எடுத்துக்கிறதா? இல்ல கலாய்க்கிறாங்கன்னு எடுத்துக்கிறதா? நீங்களே சொல்லுங்களேன். Trending time pass brother. நல்லா தான்ப்பா இருக்கு. இப்படியே போடலாம். ஓ! நான் இப்படி போடுற வீடியோ நல்லா இருக்குன்னு லைவ் நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா? நல்லாதான்ப்பா இருக்கு. இப்படியே போடலாம். ஆக்சுவலி நான் இப்ப வந்து இப்படி ஃபேஸ கவர் பண்ணிட்டு போறது நல்லா இருக்கு. இ இப்படியே போடலான்னு சொல்றீங்களா? ஆமான்னா எஸ்ன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எஸ். மெசேஜ் போடுங்க பார்க்கலாம். காணுமே. எங்கேயோ ஓடிட்டாரு. ம். மூஞ்சி காமிக்காம இருக்கிற வரைக்கும் லைவ் போட்டு முடியிற வரைக்கும் லைன்ல இருந்தாங்க. இப்ப மூஞ்ச காமிச்சோன்னா பயத்துல ஓடிட்டாங்க போல இருக்கே. ச்சே ச்சே ச்சே. சரி விடுங்க. நீங்க இப்படி பயப்படுறேன்னு தெரிஞ்சுச்சுன்னா, அண்ணாக்கள் பயந்து தங்கச்சி அத பார்த்து கவலைப்படுறதுக்கு, தங்கச்சி மூஞ்சியே காமிக்காமலே இருந்துருவனே. ம். ஓகே. நாளையிலேருந்து நான் மூஞ்சி காமிச்சு போட மாட்டேன். ஓகே. ஆமா, ஆமா. அத தான் சொல்றாங்க. ஐயோ! மணி என்ன என்னன்னா, உன்னுடைய உன்னுடைய பிரதருக்கு வந்து சப்போர்ட்டா? ஆமா, ஆமா. அததான் சொல்றாங்க அப்படி சொல்லி. ஓகே. நான் கண்டிப்பா வந்து இப்படி போட ட்ரை பண்றேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஃபேஸ் காமிக்காம போறேனே. எனக்கு எப்பயாவது டைம் கிடைக்கிறப்போ நான் ஃபேஸ் காமிச்சு போடுறேன். இன்னைக்கு வந்து அ ஒரு மாரி போடணும்னு தோணுச்சுண்ணா. போடணும்னா நான் போடக்கூடாதுன்னு தான் நெனச்சேன். சரி இருந்தாலும் இவ்ளோ தூரம் அண்ணனுங்க பேசுறாங்க. தங்கச்சி எப்படி இருப்பானாவது தெரியணும் அப்படிங்கிறக்க. ஓகே. இப்ப சொல்லுங்க தங்கச்சி எப்படி இருக்கேன்? இவ எப்படி உங்க த மணி அண்ணா நான் உங்க தங்கச்சி தானே? எப்படி இருக்கா உங்க தங்கச்சி? ஐயோ! என்னோட ஹஸ்பண்ட் வராருன்னு நெனைக்கிறேன். வந்துட்டு வந்துட்டாருன்னு நெனைக்கிறேன். ம். வந்து வந்து. ம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க நாய்.
ம். இங்க பார்த்தீங்களா எங்களோட நாய்? என்னப்பா
என்ன பண்ணிட்டு
லைவ் போட்டுட்டு இருக்கு.
இருக்க?
ஆ, ரொம்ப நாளாக போடாம விட்டுட்டப்பா. ஆயிரத்துல இருந்து இப்போ வந்து வெறும் இரநூறுக்கு வந்துச்சு. ஐப்ரோஸ் எல்லாம் இல்லை இல்லை பிரதர், அதெல்லாம் ஐப்ரோஸ்ல எதுவும் போட மாட்டேன். Super super. ஓ நன்றி நன்றி நன்றி. இங்கே ஒன்லி வந்து ஒரு பொட்டு தான் வைப்பேன் பிரதர், அதை தவிர எதுவுமே போட மாட்டேன். இங்க பாருங்க எங்கள் நாய், நான் வீடியோ எடுக்கிறதுனால கரெக்டாக இங்கே வந்துடுச்சு. ஆ, என்னோட கேமரா வந்து நல்லா கிளியரன்ஸாக தெரியுதா இல்லை ஏதாவது லைட்டாக விட்டு விட்டு தெரியுதா உங்களுக்கு? செம குளிர் பிரதர், நானே குளிரில் கொண்டு உங்களை எல்லாத்துட்டையும் பேசிகிட்டு இருக்கேன். பரவாயில்ல, வீட்டில் எதுவும் சொல்லாமல் இருக்காரு.
அப்புறம்.
நீ வேற ஏன் ட்ரெண்டிங் டைம் பாஸ் வயிற்றுல கேட்பீங்க. பரவாயில்ல, வீட்டில் எதுவும் சொல்லாமல் இருக்காரு, வந்து சொல்லிட்டார். மூஞ்சி காமிச்சு போட்டுட்டு இருக்கியான்னு கேட்டுட்டாரு. குளிருக்கு தான் அப்படியே போட்டுட்டு இருக்கீங்களா? ஆமாம் பிரதர், குளிர்னால தான் ஃபேஸ் கவர் பண்ணிட்டு இருக்கேன். அது என்ன வாயை பார்த்து பொல் பல்ல காமிச்ச மாதிரி. நான் யோசிச்சேன், பரவாயில்ல வீட்டில் எதுக்கும் சொல்லாமல் இருக்காருன்னு சொல்ல வந்தாலுமே திட்டிட்டார். ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபேஸ் காமிச்செல்லாம் போடுறது சுத்தமாகவே பிடிக்காது. ஆக்சுவலி நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதே அவருக்கு மேபி பிடிக்காது. இருந்தாலுமே சரி நம்ம பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்து மூலையாவது நம்ம நல்லா சக்ஸஸ் பண்ண முடியும்னு சொல்லி தான் நான் யூடியூபே நான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து நான் எதுவுமே பண்ணாமலே தான் இருந்தேன்.
ஏய் வாங்க.
இப்போ தான் வந்து
வாய்க்கு படுக்காத.
போட்டுட்ருக்கேன். அந்த சைட்லேருந்து ஏதோ உங்களுக்கு சத்தம் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சத்தம் கேட்டுட்டு தான் இருக்குது. ஆ ஓகே, நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன். சரி ஹஸ்பண்ட் வந்துட்டாரு. ஓகே, நான் நாளைக்கு வந்து லைவ் போடுறேன் பிரதர். எல்லாத்துக்கும் பாய் பாய் பாய். ஓகே, எல்லாத்துக்கும் பாய்.